பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ராகவேந்திரா சேனல் நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறோம், பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டு நலமுடன் வளமுடன் வாழ ஆண்டவன் அருளால் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். இப்பொழுது நாம் இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சந்தோஷம், மக்களுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு, சந்தோஷம் இருக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காணும் பொங்கல். ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் இந்த தமிழர்களுக்கு, ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் பதினெட்டு நாட்களும், மூன்றாம் இடம் தனுசுவில் பதிமூன்று நாட்கள் குரு பார்வையிலும் இருக்கிறார். அப்போ ராசியை குரு பார்க்கிறார், ராசி நாதனையும் குரு பார்க்கிறார். ரொம்ப அமக்கலமான ஒரு நிலை. ஏழில் குருவே இருக்கிறார், ராசியை பார்க்கிறார். ரெண்டு குடையவன் மூணு முயற்சி ஸ்தானத்தில் இருந்து சிறப்பாக இருக்கார். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சனி நாலாம் இடத்துல இருந்து வந்தவர் இப்போ அஞ்சுக்கு போயிட்டார். சூப்பர், பாக்கிய சனி ஆயிட்டார். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம். இன்னும் கேட்டால் இந்த பன்னெண்டு ராசிகள்லேயே இந்த ஜ துலா ராசிக்கு தாங்க ஜனவரி மாதம் ரொம்ப ஆப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். ஏன்னா ராசியை குரு பார்த்தாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகேன்னுவாங்க.
ராசிநாதனையும் குரு பார்க்குறார். அப்போ நூறு சதவீதம் ஓகே ஆகி போகுது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு காரிய வெற்றி, காரிய அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சாதனை புரியக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு. லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், முயற்சிகள் எல்லாம் வந்து how to earn, எப்படி குடும்பத்தை நடத்துறது, எப்படி பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் இருப்பீங்க. அது வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ரொம்ப லாவகமாக பேசி, சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தாங்க. இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்கள் இருக்காங்க. அதாவது சுக்கிரன் கடைசி பதினஞ்சு தேதிக்கு மேலே அங்கே போயிடுறார். புதனும் பாஞ்சு தே எட்டாம் தேதியே போயிடுறார். சூரியன் மாதம் பதினஞ்சு நாள் அங்கே தான் இருக்கார். பாஞ்சு தேதிக்கு பிறகு மகரம் போயிடுவார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் சூப்பராக முயற்சி ஸ்தானத்தில் பதினஞ்சு நாள் இருந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போ தொட்டதெல்லாம் லாபம், தொட்டதெல்லாம் வெற்றி, எண்ணிய செயல் ஈடேறப்போகிறது. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேருக்கும் சிறப்பான ஒரு மா மாதம். நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறை, எந்த துறையில் நீங்கள் பணிபுரிந்தாலும் நீங்கள் நம்பர் ஒன்றா வரப்போகிறீங்க. பத்தோட பதினொன்றா இருந்தவங்க நீங்கள் அத்தோட ஒன்றா இல்லாமல் நீங்கள் தனியாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நாலாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு பாக்கிய சனியாக போயிட்டாரப்பா.
அர்த்தாஷ்டம சனி இன்னுமே உங்களுக்கு இல்லை. சனி பகவானால் ஏற்படுத்த ஏற்பட்ட தீய பலன்கள் இனிமே உங்களுக்கு இல்லைங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீங்க. குலதெய்வத்தின் வழிபாடு உங்களை காக்கும். மற்றபடி ஆறில் ராகு சொல்லவே தரலங்க. அஷ்டலட்சுமி யோகங்க. நீங்கள் முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிற இளைஞர்களுடைய தேடல்கள் வந்து கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு தேடல்களாக அமையும். அதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை எம்பி அந்த என்ன சொல்கிறது யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, இது மாதிரி குரூப் ஃபோர் அல்லது பேங்க் எக்ஸாமு, ரயில்வே சர்வீஸு, இப்படி வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஆறாம் இடத்தில் ராகு அற்புதங்க, வெற்றி உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் தொட்டதெல்லாம் வெற்றி, வெற்றி, வெற்றி தான். வெற்றி ஒன்றே உங்களுக்கு இலக்காக இருக்கும். இலக்காக இல்லைனாலும் வெற்றி உங்களுக்கு தேடி வரும். ஏழில் குரு சொல்லவே தேவை. நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கும். நண்பர்கள் மூலம் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு எல்லாருமே இது நாள் வரைக்கும் ஒரு உம்முன்னு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாம் ஆதரவாக இருக்க போகிறார்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ பத்து தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினால்தானே பார்த்து அது சிறப்பாக இருக்கும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், சினிமா மற்றும் தொலைக்காட்சித்துறை, தொழில்நுட்பத்துறை, ஆன்மீகம், நிதித்துறை, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது இந்த மாதம். நீங்கள் நினைக்கிறத சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. அற்புதமான ஒரு மாதம். பன்னெண்டில் கேது, பன்னெண்டில் கேது இருந்தால் தூக்கம் வராதுங்க. அதே நேரத்தில் ஒரு சிலர் ஆன்மீக தேடல் இருக்கும், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மற்றபடி குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் நிச்சயமாக இருக்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல கடைசி வாரம் சூரியன் இருக்கிறதால இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பூர்வீகத்தில் போயிட்டு வாங்க. பூர்வீகத்தில் உங்களுக்கு வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ஆறில் ராகு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக electrical, electronical goods, computer, laptop போன்ற கருவிகளை பயன்படுத்துபவர்கள், உற்ப விற்பனையாளர்கள், உற்பத்தியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சி அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். ஒன்பதாம் இடத்தை ஒன்பதுக்குடைய புதன் பார்க்குறார். அப்போது பாக்கியமான ஒரு மாதம், பாக்கிய நிறைவை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், நல்ல நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ பத்தாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, கடைநிலை ஊழியர்களும் சரி, இன்னும் பிற அரசு தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம், விவசாய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அசையா சொத்துக்கள் உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தரும், கண்டிப்பாக லாபத்தை ஈட்டி தரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதம் நீங்கள் வந்து இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு மாதம் இந்த மூன்று நாளும். இந்த மூணு நாளும் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகுங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இந்த மூன்று நாளும் வேலைக்கு போகிறதுனா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு டாக்ஸி பிடிச்சோ இல்லை வா வா ஒரு ஆட்டோ பிடிச்சோ தான் போகணும். சொந்த வண்டியில் போனீங்கன்னா பாதியில் நின்று போய் அப்போ அந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். மன உளைச்சலுக்கு மன உளைச்சல் இல்லை, வேலைக்கும் ஒழுங்காக போக முடியாது. ஆனால் ஒரு ப்ரைவேட் வண்டின்னா அந்த வண்டி ரிப்பேர்னால் இன்னும் அதை விட்டுட்டு இன்னொரு வண்டி கேப்சர் பண்ணி வே போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு உங்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி வந்துட்டாலே நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள். சந்திராஷ்டமத்தினுடைய நிலை இருக்காது, இல்லாமல் நீங்களே பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். பன்னெண்டில் கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை செவ்வாய் ஏழுக்குடையவன் செவ்வாய் மூணில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் மனைவி முயற்சி ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்காக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு அவங்க உறுதுணையாக இருக்க போகிறாங்க. இப்போ அவங்க செவ்வாயையும் வழிபா முருகனையும் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.